அன்பிற்கினிய மாதா தொலைக்காட்சி சுவைஞர்களே, கலைஞர்களே, அமிழ் தமிழ் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கும் தமிழ் மணக்கும் அன்பு நெஞ்சங்களே, வணக்கம். இன்று நாம் சுவைக்கவிருக்கும் அமிழ்து ஒல்காமை. ஒல்காமை, இப்படி ஒரு தமிழ் சொல் பார்த்தீங்களா? இந்த தமிழ் சொல் இடம்பெறுகின்ற ஒரு குறள் எண் 662. ஊரொரால் உற்றபின் ஒல்காமை இவ்விரண்டின் ஆரென்பர் ஆய்ந்தவர் கோள். ஆரென்பர் ஆய்ந்தவர் கோள். யாரெல்லாம் இதை ஒரு ஆராய்ச்சியாக ஒரு ஆய்வாக நடத்தியிருக்கிறாங்களோ அவங்களுக்கு மிக தெளிவாக தெரியக்கூடிய அந்த கொள்கை, அந்த வழிமுறை அது என்ன? இரண்டு. ஒன்று ஊரோரால், அடுத்து உற்றபின் ஒல்காமை. அதாவது கேடு செய்ய மாட்டாங்க. ஊர் ஒரால் என்றால், ஊரு என்றால் கேடு, அது ஒரு துன்பம், இடையூறு என்றெல்லாம் வருது பார்த்தீங்களா? ஆக அவர்களாக எந்த ஒரு ஊரும் விளைவிக்க மாட்டாங்க. அதோடு அப்படி ஒருவேளை அவங்க செயல்பட்டு கொண்டிருக்கிற நேரத்தில் இடையில ஏதோ ஒரு துன்பம், ஒரு இடுக்கண் வந்துட்டு அப்படிங்கிற நேரத்தில் அவங்க ஒல்காமை, மனம் தளர மாட்டாங்க. தாங்களும் துன்பம் செய்ய மாட்டாங்க, ஒருவேளை தங்களுக்கு துன்பம் வந்தாலும் மனம் தளர மாட்டாங்க. இப்படிப்பட்ட இந்த இரண்டையுமே இரண்டு கண்களாக அவங்க ஏற்று செயல்படுறாங்க அப்படின்னா அவர்கள் சிறப்புக்குரியவர்கள். அவங்க தான் அவங்களுடைய அந்த கொள்கை, அவங்களுடைய அந்த தெளிவு, அது மீச்சிறப்பு. இத்தகைய வழியில் நாம் இருக்க வேண்டும் என்பதுதான். ஆக இந்த வகையில் தான் இங்கே ஒல்காமை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இந்த தவம் தொடர்பாக, தவம்னா என்ன, உண்மையான தவம், அதற்கு வள்ளுவர் சொல்கிற அந்த குறள் இருக்குது தானே, நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். உற்ற நோய் நோன்றல் உயிர்க்குறுகன் செய்யாமை அற்றே தவத்திற்குரு. ஆக நமக்கு நேருகின்ற துன்பத்தை பொறுத்து கொள்ளுதல், அடுத்தவர்களுக்கு துன்பத்தை தராதிருத்தல், இந்த இரண்டும் தான் தவம். இங்கும் ஏறக்குறைய அந்த செய்தி தான். தாங்கள் எவருக்கும் துன்பம் தரமாட்டோம் ஊரோரால், அதே நேரத்தில் தங்களுக்கு ஏதேனும் இடையூறு வந்தால் மனம் தளர மாட்டோம். அருமை. அப்படிப்பட்ட அந்த செயல்களில் இங்கு ஈடுபடுவதற்கு நாம் அழைக்கப்படுகிறோம். ஒல்காமை. இந்த ஒல்காமையை நம்ம எப்படிலாம் பயன்படுத்தலாம்?
மனம் தளராமை. ஒரு பாட்டு தென்னிந்திய திருவையில் அந்த காலத்தில் தினகரன் நினைக்கிறேன், அவர் பாடுவார் தானே, சோர்ந்து போகாதே மனமே சோர்ந்து போகாதே அப்படி வரும். அப்புறம் கத்தோலிக்கத்தில் ஒரு பாட்டு வந்தது, மிக அருமையான ஒரு பாட்டு. அது என்ன? கலங்காதே கலங்காதே என் நெஞ்சமே, நண்பர் இயேசு அன்பு செய்ய காலமெல்லாம் காத்திருக்க, கலக்கம் ஏன் நெஞ்சமே நெஞ்சமே கலக்கம் ஏன் நெஞ்சமே. ஏன் கலக்கம்? இடையூறு எது வந்தால்தான் என்ன? நாம் நேர்மையாக இருக்கிறோம் என்றால் இங்கு நேர்மையின் உறைவிடமாக இருக்கக்கூடிய அந்த இறைவன் நமக்கு அருகில் இருக்கிறார். அது சிறப்பு. எனவே அப்படி அவர் நம் அருகில் இருக்கின்ற பொழுது, அவருக்குள் நாம் இருக்கின்ற பொழுது எந்த துன்பம் வந்தாலும் நமக்கு என்ன? ஞானசௌந்தரி என்கிற அந்த திரைப்படத்திலே அந்த புயல், காற்று, மழை எல்லாமே வீசிக்கொண்டிருக்கிற நேரத்திலே அந்த தாய் தன் தோளில் இருக்கிற அந்த குழந்தையை பாதுகாப்பாக கொண்டு போய் அப்படியே அச்சத்தோடு இடி முழக்கம்லாம் இருக்கும், கொண்டு போகும்போது அந்த குழந்தை அந்த சூழலிலும் புன்னகையோடு இருக்கும், சிரித்து கொண்டு இருக்கும். காரணம் என்ன? தாயோடு இருக்கிறது. அதை போன்றுதான் கடவுளோடு இறைவனோடு இருக்கின்ற ஒவ்வொருவருமே அந்த புன்னகையோடு இருக்கலாம். கடவுளுக்கு உகந்த அந்த நேர்மையோடு, உண்மையோடு, மேன்மையோடு இருக்கின்ற பொழுது புன்னகையோடு இருக்கலாம் என்பதுதான் இங்குள்ள செய்தியாக இருக்கு. எனவே ஒல்காமை, மனம் தளராமை, அதில் நாம் மிக மிக உறுதியாக இருக்க அழைக்கப்படுகிறோம். ஆங்கிலத்தில் இந்த இரண்டு சொற்கள் இருக்கின்றன பார்த்தீங்களா? என்கரேஜ்மெண்ட், என்தூசியாசம், இவை எல்லாமே ஊக்குவித்தல், ஒரு பற்றார்வம் கொள்ளுதல், அவங்களை வளர்த்தெடுத்தல் என்பதாக. இந்த என்கரேஜ்மெண்ட்டுக்கு எதிர்ப்பதம் டிஸ்கரேஜ்மெண்ட் என்று அப்படி இருக்குது. நாம் எவரையுமே அங்கு மனம் தளரச் செய்கிற ஆளாக இருந்து விடக்கூடாது. மனம் தளர்ந்து போய் இருக்கிறவர்களுக்கும் ஊக்கம் தருகிற ஆட்களாக இருக்க வேண்டும். ஆவியின் ஆற்றல்களாக செயல்பட வேண்டும் என்கின்ற அந்த வகையில் இந்த ஒல்காமை, நாம் மனம் தளர்ந்து விடக்கூடாது எந்த நிலையிலும் என்று உறுதியேற்றுக்கொண்டு ஒல்காமை தொடர்புடைய ஒரு முழக்கத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? சாதி மறுப்பு சமன்மையை எங்கும் கடைப்பிடிப்போம், நீதி நேர்மை வாழ்வியலில் ஒல்காமை ஏற்றிடுவோம். நன்று. எனவே ஜாதி மறுப்பு சமன்மை என்றாலும் நீதி நெறி தன்மை என்றாலும் அங்கே நாம் ஒல்காமையை கடைப்பிடிக்கணும். அப்படின்னா என்ன? மனம் தளர்ந்து விடக்கூடாது, எதுவும் வரலாம். இந்த வகையில் உறுதி ஏற்றுக்கொண்டு இறைவனுக்கு திருவுளமானால் மீண்டும் நாளை அமிழ் தமிழ் நிகழ்ச்சியில் இணைவோம். நன்றி, வணக்கம்.